ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து நான்காம் திருமொழி திருப்புல்லானியை திருப்புல்லானி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழி, அதனுடைய ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முந்தைய பாடலில் எம்பெருமான் தனக்கு அருள் தரவில்லையே என்று தலைவி வெறுத்து கூற, அதனை கேட்டவர் எல்லோரும் இதுவே இவளை மீட்பதற்கு வாய்ப்பு என்று அனைவரும் சேர்ந்து தலைவியிடம் தங்கள் வார்த்தைகளை கேட்கும்படி வேண்டுகிறார்கள். அவர்களுக்கு தலைவி கூறும் மறுமொழி இந்த பாடலிலே சொல்லப்படுகிறது. தலைவியுடைய உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து, நாங்கள் சொல்லிய வார்த்தைகளை கேட்காமல் அவன் வார்த்தைகளை கேட்டாயல்லவா, நாங்கள் சொன்னவையே உண்மையாய் அவன் சொன்னவை பொய்யானபடியை கண்டாயே, இனியாவது நாங்கள் சொல்வதை கேட்பாயா என்று கூற, அவன் பின் சென்ற என் நெஞ்சினை மீட்டுக் கொடுங்கள், அதற்கு பின் நீங்கள் சொல்வதை கேட்கிறேன், நீங்கள் சொல்லியபடி செய்கிறேன் என்கிறாள் இந்த பாசுரத்தில். பாசுரத்தை பார்க்கலாம். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின் போன நெஞ்சம் வரும் அளவும். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின் போன நெஞ்சம் வரும் அளவும். எல்லோரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடினும், எல்லாரும் எல்லாரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய் கேட்டிருந்தேனே, புல்லாணி எம்பெருமான் பொய் கேட்டிருந்தேனே என்கிறாள் பரகால நாயகி. எல்லாரும் என்றால் தோழிமாரும் தாய்மாரும் அங்கே இருக்கும் இருப்ப சுற்றத்தவர்களும், சரம் என்றால் அம்புகள், அம்பு என்று சரப்படுக்கை என்று தெரியுமல்லவா, அது மாதிரி அந்த வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின் போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. வில்லால் இலங்கை மலங்க, வில்லால் இலங்கை மலங்க, தன் வில் வலிமையாலே இலங்கை மாநகர் கலங்கும்படியாக சரந்துறந்த வல்லாளர் பின் அம்புகளை செலுத்திய பேராற்றலுடைய எம்பெருமான் பின்னே போன நெஞ்சம் வருமளவும், தொடர்ந்தவன் பின்னே சென்ற நெஞ்சம் எனது நெஞ்சம் போயிற்றல்லவா, போய் அங்கேயே தங்கிவிட்டதல்லவா, முந்தைய பாசுரங்கள் பார்த்தோம் அல்லவா, அது அந்த போன நெஞ்சம் திரும்ப வரும் வரையிலும் எல்லோரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடினும், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை குறை சொன்னாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, என்ன பேசினாலும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. திருப்புல்லாணியில் உள்ள எம்பெருமானுடைய பொய் வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டு உயிர் தரித்திருப்பேனாவேன் என்று கூறுகிறாள் இந்த பாசுரத்தில். அற்புதமான ஒரு பாசுரம். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் எந்தன்னை ஏசிலும் பே பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. இலங்கை அழியும்படியாக வில்லால் அம்புகளை பொழிந்த பெருமாள் பின்னே சென்ற எனது மனமானது மீண்டு வருகிற வரையில் தோழிகளும் தாய்மார்களும் என்னை பழித்தாலும் கண்டித்து சொன்னாலும் ஒன்றுக்கும் மீளாதபடி திருப்புல்லாணி எம்பெருமானுடைய பொய் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நம்பி நம்பி உயிர் தரித்திருக்கின்றேன். பரகால நாயகியினுடைய உற்றார் உறவினர் எல்லோரும் வந்து திரண்டு, நங்காய், நாங்கள் சொன்ன இதமான வார்த்தையை கேட்காமல் மெய்யே போல பொய் வல்லவனான அவனுடைய வார்த்தையை கேட்டாயே. நாங்கள் என்ன சொன்னோம்? பெண்களை பரிசளிப்பதே, அதாவது பெண்களை உதாசீனம் செய்வதே அவனுக்கு தொழில். அவனிடம் ஆசையை விட்டுவிடு, விடவில்லை என்றால் நீயும் உதாசீனப்படுத்தப்படுவாய், நீயும் பரிசளிவாய் என்றல்லவா நாங்கள் பலகாலம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போது எங்களுடைய வார்த்தையே உண்மையாகி அவனுடைய வார்த்தையெல்லாம் பொய்யானபடி பார்த்தாயல்லவா? இனியாவது எங்கள் வார்த்தையை கேட்பாயா என்று கூற, அவன் பின்னே போயிருக்கிற நெஞ்சு திரும்ப வரட்டும், அப்படியே செய்வோம் என்கிறாள். அவன் பெண்களை வருத்துபவனே அல்லது ஒரு நாளும் அவர்களுக்கு அந்த பெண்களுக்கு உதவ மாட்டான், உதவியே செய்ய மாட்டான் என்று உறவினர் சொன்னதை மறுத்து கூறுகிறாள். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வில்லா வில்லாளன் அவன் என்று சொல்கிறாள். அவனுக்கு பெண்களிடத்தில் உள்ள பட்சபாதத்தை நீங்கள் அறிய மாட்டீர்கள். உண்ணாமல் உறங்காமல் ஒலிகடலை ஊடறுத்து இலங்கை நீரழச் சென்றதெல்லாம் ஒரு பிராட்டிக்காக அல்லவா? ஐயோ, அவன் அணைகட்டி இலங்கையை அழித்ததெல்லாம் ஒரு பெண்ணுக்காக அல்லவா? அவளைப் போன்ற நமக்கும் சிறிது உதவாமல் போக மாட்டான் என்ற அந்த குணத்தையே பற்றி கொண்டு என் மனம் அவன் பின்னே சென்றிருக்கிறது. அது திரும்ப வருமளவும் நீங்கள் எல்லாம் என்ன பழித்தாலும், என்னை பழித்தாலும், பெருமானை பொய்யன் என்று சொன்னாலும் அந்த பொய் உரைகளையே ஆதாரமாக கொண்டு தரித்திருப்பேன் என்கிறாள். ராமாவதாரத்திலே மெய்யும் கிருஷ்ணாவதாரத்தில் பொய்யுமே நமக்கு தஞ்சம் என்று சுவையாக பட்டர் அருளுவார். பொய்யானாலும் மெய்யானாலும் அது பற்றி பரவாயில்லை, எம்பெருமானது என்னும் அத்தனையே கொண்டு தரித்திருப்பார்கள் அடியார்கள் வைணவர்கள் என்பதுதான் இங்கே செய்தி.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். வில்லை இலங் வில்லால் இலங்கை மலங்க, வரம் கொடுத்த தேவர்களின் ஏவுகணைகளுக்கு அழியாத ஊரை மனிதன் ஏந்தும் வில்லாலே அழித்தான். யாரெல்லாம் ராவணனுக்கு வரம் கொடுத்தார்களோ அவருடைய ஆயுதங்களுக்கெல்லாம் அவருடைய அவர்களெல்லாம் ராவணன் கொடுமை செய்தான். இவருடைய வேலை அங்கு ஒன்றும் வேகவில்லை. அதனாலே அந்த வரம் கொடுத்த தேவதைகளின் ஏவுகணைகளுக்கு அழியாத உரை மனிதன் ஏந்தும் வில்லாலே அழித்தான். மனிதர்களை பற்றி தாழ்வாக கருதியனால் கருதியதனால் அவர்களால், இந்த மனிதர்களால், நரர்களால் நான் அழியக்கூடாது என்று ராவணன் வரம் வேண்டி பெறவில்லை. அவ்வளவு நம்ம விட அவர் நம்ம என்ன செய்து விட முடியும் மனிதன் என்று நினைத்தான். ஆனால் தன் கையில் ஏந்திய வில்லாலே ஒருவருடைய எழுவர் உடுக்கும்படியான கலங்கத்தை கலக்கத்தை உண்டாக்கினான் ராமபிரான். சரம் துறந்த வல்லாளன், அம்பு எய்பவன் வலிமைக்கு தக்கவாறு அல்லவா அம்பு தைப்பது. சரம் துறந்த வல்லாளன், வல்லாளன் பின்போன நெஞ்சம் வரும் அளவும் இனி நான் உங்களை உங்கள் வார்த்தையை கேட்க மாட்டேன் என்கிறாள். அவன் வார்த்தை பொய் என்றவர்களுக்கு ஒரு வழியாலே மெய் என்ற இடத்தை காட்டுகிறாள். அவனுடைய செயல்கள் நன்கு செயல்படுவதனைக் கண்டு அவனுடைய செயல்கள் நன்கு செயல்படுவதனை கண்டல்லவா என் நெஞ்சு அவன் அவனை நோக்கி போயிற்று. அவன் பின் போன என் நெஞ்சு திரும்ப வரும் வரையில் எல்லோரும் என் தன்னை என் ஏசிலும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. எல்லாரும் என் தன்னை ஏசிடிலும் பேசிடிலும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. தோழிமார், நீ செய்வது தக்கதல்ல என்று கூறலாம். தாய்மார்கள், உன் செயல் இயலாது, உன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்லலாம். இரண்டிற்கும் பலன் ஒன்றுதான். இவர்கள் வேண்டாம் என்று சொன்னதனால் இவள் தன் எண்ணத்தை விடப்போவதில்லை. இவர்கள் இந்த செயலில் ஈடுபடுக என்று ஈடுபடுத்தினாலும் அந்த செயலில் இவள் ஈடுபடப் போவதில்லை. எல்லாரும் எந்தன்னை ஏசிடிலும் பேசினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே, புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. நாட்டில் பேசும் பொய்களையோ மெய்களையோ கொண்டு எனக்கு ஒரு காரியமும் நிகழப்போவதில்லை. எம்பெருமானது பொய் ஆகையாலே அது எனக்கு கவர்ச்சியாக இருக்கிறது.
அது காப்பாற்றுவதில் தீவிரமாக ஈடுபட்டு இருப்பவனுடைய பொய்யல்லவா? அவனுடைய பொய்யை கேட்டு அதனாலே நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிறாள். அது என்ன, அது எப்படி காப்பாற்றுவதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறவன்? திருப்புல்லாணியிலே எதற்கு வந்து ராமபிரான் தங்கியிருக்கிறான்? அங்கு வந்து இலங்கையிலேயே இலங்கைக்கு செல்வதற்காக சேது அணையை கட்டி, வானர சேனையை கொண்டு சேது அணையை கட்டி இலங்கைக்கு சென்று இலங்கை போர் செய்து ராவணனை வென்று இலங்கையை கலக்கி சீதா பிராட்டியை காப்பாற்றினான் அல்லவா? சீதா பிராட்டியை கா காப்பாற்றுவதற்கு தானே இவ்வளவு செயல்களை செய்தான், தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறான். அவனுடைய பொய் தானே. அதனாலே அந்த பொய்யை கேட்டே நான் உயிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கப் போவதில்லை என்று பரகால நாயகி பாவனையிலே கூறியிருக்கிறாள் ஆழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின் போன நெஞ்சம் வருமளவும். வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின் போன நெஞ்சம் வருமளவும். எல்லாரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.